ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளைங்க ரொம்ப நாளாக கேக்கு கேட்டுகிட்டே இருந்தாங்க, கேக் பண்ணி கொடுமா கேக் பண்ணி கொடுமான்னு சொல்லிட்டு. ஓகே, நம்மளும் நானும் ஒரு ரெண்டு மூணு யூடியூப் சேனலில் பார்த்தேன். சரி நம்மளும் ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஓகே, டேஸ்ட்டு நல்லா தான் இருந்துச்சு. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்துட்டு எந்த பவுல் எடுத்துக்கிறோமோ அதால் ஒரு பவுல் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதில் ஹாஃப் பவுலு சர்க்கரை எடுத்துகிட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க மிக்சியில். அதையும் கலந்துக்கோங்க. என்கிட்ட வந்து கோகோ பவுட்ரு இல்லை, அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு ஓரியோ பிஸ்கெட்டை வந்துட்டு மிக்சியில் அடித்து எடுத்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் ஊற்றிக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க, கட்டி எதுவும் இல்லாமல். இது வந்துட்டு அகலமான பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. குக்கரில் வந்துட்டு கல்லுப்பு போட்டுட்டு அது மேலே ஒரு கப்பு மூடியை தலைக்கீழாக போட்டுட்டு அதில் ஒரு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டான கேக் ரெடி ஆகிடும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி வெடிப்பு வெடிப்பாக வந்துருந்துச்சு, அது எதனாலன்னு தெரியல. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. ஓகே, நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் SUDHA KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.